நியூமெரிக்கல் ஆப்டிடியூட் கொஷினில் டைம் அண்ட் ஒர்க் டைட்டிலில் ஒரு கொஷின் பார்க்க போகிறோம். இந்த கொஷின் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு இந்த கொஷின் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து ஜென்ரலாக எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் கேட்கக்கூடிய ஒரு மாடல் கொஷின். அதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் ஆகும், டிகிரி முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும்னு நினைக்க தேவையில்லை. டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் செட்டிலாக இருந்தாலும் சரி, செட்டில் ஆகாமல் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வேலை தேடிட்டு இருந்தாலும், அல்லது ரொம்பவும் ஏஜ்டுனா பட் I am educated, எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நியூமெரிக்கல் ஆப்டிடியூட் கொஷின்ஸ் சால்வ் பண்ணுறது நமக்கு பிரைன் ரெஃப்ரெஷ்மெண்ட், எப்படி நம்ம ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு எக்ஸசைஸ் பண்ணுறோமோ அது மாதிரி பிரெயின்க்குரிய எக்ஸசைஸ் இதெல்லாம். இதை நீங்கள் இப்போ ஏன் மேத்ஸ் ஓரியன்டாகவே இல்லை என்னோடய ஜாப், நான் வேறு டைப்பில் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. உங்கள் பிரெயின் ரெஃப்ரெஷ் ஆகி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பார்க்குற ஃபீல்டில் வந்து ஷார்ப்பாக உங்களால் வேலை பார்க்க முடியும். அதனால் இது எல்லாருக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டைட்டில் தான். அதனால் இந்த மாதிரி கொஷின்ஸை நீங்கள் சால்வ் பண்ணி பழகுறது நல்லது. இப்போ கொஷினை ரீட் பண்ணலாம். A can do a work in 15 days and B in 20 days. If they work on it together for 4 days, then the fraction of the work that is left is நாலு option. Option A is 1/4, option B 1/10, option C 7/15 and option D 8/15. So நாலு ஆப்ஷன் ஆன்சரில் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல கொஷினோட மீனிங் பார்க்கணும். ஏ ரெண்டு பேர் ஏயும் பியும் இருக்காங்க. அதில் ஏ வந்து ஒரு வேலையை 15 நாளில் முடிப்பார். பி வந்து அதே வேலையை 20 நாளில் முடிக்கிற கெப்பாசிட்டி அவருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் 4 நாள் ஒர்க் பண்ணுறாங்க. பண்ணால் எவ்வளோ வேலை கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கும், இதுதான் வந்து கொஷின். ஸோ கொஷினில் ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ கொடுத்துருக்கிறது ஏ வந்து 15 நாள் அந்த வேலையை முடிப்பார் அப்படின்னா ஒரு நாள் அவர் எவ்வளோ போர்ஷன் ஆஃப் வேலையை முடிச்சிருப்பார், தலைகீழ போட வேண்டியதான் 1/15. அதாவது ஏ ஒன் டே ஒர்க் பண்ணுற கெப்பாசிட்டி எவ்வளோ போர்ஷன் ஆஃப் ஒர்க்கை முடிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தா 1/15. அதே மாதிரியே பிக்கும் போட்டிங்கன்னா 20 நாளில் ஒரு வேலையை அவர் முடிக்கிறாருன்னா ஒன் டேயில் அவர் எவ்வளோ ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருப்பார், 1/20 போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். ஏ ப்ளஸ் பி சேர்ந்து ஒரு நாளில் அவங்க ஒர்க் கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னு பார்க்கணுன்னா ரெண்டையும் ஆட் பண்ணிட வேண்டியதான். ரெண்டு ஃப்ராக்ஷனு ஆட் பண்ணோம்னா எல்சிஎம் டினாமினேட்டர் எடுப்போம், அப்புறம் ரெஸ்பெக்டிவ்லி நியூமரேட்டரையும் கரெக்ட் பண்ணி ஆட் பண்ணால் ஆன்சர் வந்து 7/60. ஒரு நாளில் ஏயும் பியும் சேர்ந்து முடிக்கிற வேலை 7/60னா 4 நாளில் எவ்வளோ நாள் எவ்வளோ ஒர்க்கை முடிப்பாங்க அப்படின்னா 7/60ஐ 4ஆல் மல்டிப்ளை பண்ணிட வேண்டியது. அது ஆன்சர் என்ன வரும், 7/15 சிம்ப்ளிஃபை பண்ணால். அப்போ ரிமைனிங் போர்ஷன் ஒர்க் எவ்வளோ கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கும், 1லேருந்து சப்ராக்ட் பண்ணால் ரிமைனிங் போர்ஷன். ஸோ 4 நாளில் 7/15 போர்ஷன் ஆஃப் ஒர்க்கை தான் முடிச்சிருப்பாங்க. அப்போ மிச்ச போர்ஷன் கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும், 1 - 7/15, that is 8/15. அது ஆப்ஷன் டி, அதுதான் ஆன்சர்.